பானிபூரிக்குள்ளார பீஸ் மசாலா போட்டு சாப்பிட்ருக்கீங்களா? கொஞ்சம் வித்தியாசமாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரோட் சைடெல்லாம் விற்பாங்க நார்த்தில். அது எப்படின்னு பார்க்கலாம்.
பானிபூரிக்கான பீஸ் மசாலா செய்கிறதுக்கு ஒரு அழாக்கு பட்டாணியை வந்து ட்ரை பட்டாணியை ராத்திரியே ஊற வச்சுட்டாங்க. இப்போ காலையில் ப்ரெஷர் குக்கரில் அந்த தண்ணியை எடுத்துகிட்டு வேறு தண்ணியை ஊற்றிட்டு இதோட ஒரே ஒரு உருளைக்கிழங்கு தோல் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை மூடியால் மூடிட்டு மூணு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். பானிபூரிக்கான பட்டாணி மசாலா செய்கிறதுக்கு அரைக்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்: ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணது, ரெண்டு பச்சை மிளகாய், பூண்டு ஏழு பல், இஞ்சி ஒரு அங்குல துண்டு, முந்திரி பருப்பு விரும்பும் அளவு. இது எல்லாத்தையும் கொஞ்சம் எண்ணெய் விட்டு வதக்கி அரைச்சிக்கலாம். மசாலாவுக்கு தேவையான பொடி வகைகள்: சாட் மசாலா ஹாஃப் டீஸ்பூனுக்கும் குறைவாக, அரை ஸ்பூன் சர்க்கரை, ஒன்றரை டீஸ்பூன் சோலே மசாலா அதாவது சன்னா மசாலா பவுடர், தனியா பவுடர் ஒன்றரை டீஸ்பூன், சீரக பவுடர் அரை டீஸ்பூன், கொஞ்சமாக காலா நமக்கு அப்படிங்கிற பிளாக் சால்ட்டு, வெறும் உப்பு குறைச்சி வச்சுக்கோங்க. இதோட கொஞ்சமாக ருசிக்காக மிளகாத்தூள். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. விருப்பப்பட்டால் கரம் மசாலா போடலாம், அது இல்லாமல் செஞ்சாலும் நல்லாயிருக்கும்.
வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வச்சுருக்கேங்க. இதில் நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கிற இது எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம், இஞ்சி, பூண்டு, முந்திரி பருப்பு, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டலாம். வெங்காயம் ரொம்ப ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்க வேண்டாம், கொஞ்சம் பாதி டிரான்ஸ்பரண்ட்டாக ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இது பாருங்கள், லேசாக நிறம் மாறி இருக்குது. இந்த அளவுக்கு வதங்கினா போதுமானது. இது நல்லா ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே இந்த பொடி வகைகள் நம்ம எடுத்து வச்சது எல்லாத்தையும் போட்டுடலாங்க. கொஞ்சம் ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விடலாம். அதுக்கப்புறம் நல்லா ஆற வைக்கணும். ஆற பிறகு கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். நாலு விசில் வச்சேன். இந்த பட்டாணி நல்லா வெந்துடுச்சு. அதோட உருளைக்கிழங்கும் சேர்த்து வெந்துடுச்சுங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கை மட்டும் கையில் எடுத்துட்டு நல்லா மேஷ் பண்ணிவிட்டு அதுலேயே நம்ம போட்டுடலாம். இப்போது இந்த வாணலியை க்ளீன் பண்ணிவிட்டு அதுலேயே இந்த வேக வச்ச பட்டாணி சேர்த்துடலாம். சேர்த்த பிறகு அரைச்ச விழுதையும் சேர்த்துடலாம். உப்பு எல்லாமே அதுலேயே நம்ம போட்டுட்டோம். இப்போ இது நல்லா பாயில் பண்ணால் போதும், அதிகமான எண்ணெய் தேவையில்லை. ரோட்டு கடை சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் பீஸ் மசாலா பண்ணுவாங்க. பானிபூரிக்கு, சாட் ஐட்டத்துக்கு எல்லாத்துக்குமே நார்த் இந்தியாவில் பண்ணுறது அதிகமாக எண்ணெய் இருக்காது, அதே நேரம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த பட்டாணி மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா நம்ம சாட் மசாலா காலம் நமக்கு இதெல்லாம் போட்டிருக்கோம். அதனால் எல்லா விதமான சாட் ஐட்டத்துக்கும் நம்ம மேலே போட்டுக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி சமோசா, சன்னாக்கு பதிலாக சமோசா பீஸ் அந்த மாதிரி மசாலா போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பிரெட் பீஸ் மசாலா, இது பானிபூரிக்குள்ளே குத்தி கொடுக்கறது. நிறைய சாட் ஐட்டத்துக்கு இந்த பீஸ் மசாலாவை யூஸ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதிகப்படியான எண்ணெய் இருக்காது, ஹெவினஸ் இருக்காது. பீஸ் மட்டும் நல்லா வெந்திருக்கணும். அந்த திக் பண்ணுறதுக்காக தான் அந்த உருளைக்கிழங்கை வந்து அதிலேயே போட்டு நல்லா வேக வச்சு மசிச்சாச்சு. இந்த மாதிரி விதவிதமாக வித்தியாசமாக சைட் டிஷ்ஷஸ் நிறையா தெரிஞ்சிக்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஆரோக்கியம் பற்றிய நிறைய விஷயங்களும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை ட்ரை பண்ணி பார்த்த பிறகு ஒரு ஃபீட்பேக் கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம்.